விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதாக கூறிய மோடி அரசு அவர்களின் வாழ்நாளை பாதியாக குறைத்து விட்டதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழில் வெளியான செய்தியை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள RahulGandhi, மகாராஷ்டிரா மாநிலத்தில் மூன்றே மாதங்களில் எழுநூற்று அறுபத்தேழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக வெளியான அந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இது வெறும் புள்ளி விவரம் அல்ல என குறிப்பிட்டுள்ள அவர், எழுநூற்று அறுபத்தேழு குடும்பங்கள் இனி மீள முடியாத சூழலில் உள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார். விவசாயிகள் தற்கொலையை தடுக்காமல் மராட்டிய பாஜக அரசு வேடிக்கை பார்த்து வருவதாக RahulGandhi குற்றம் சாட்டியுள்ளார். விதைகள், உரங்கள், டீசல் ஆகியவற்றின் விலை கடுமையாக உயர்ந்துள்ள நிலையில் விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு கூட உத்தரவாதம் இல்லை என தெரிவித்துள்ளார். விவசாயிகள் கடன்களை தள்ளுபடி செய்ய கோரினால் அவர்கள் கோரிக்கை புறக்கணிக்கப்படுகிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிராவில் விவசாயிகள் நாள்தோறும் கடனில் மூழ்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அனில் அம்பானியின் நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி கடனை மோடி அரசு எளிதாக தள்ளுபடி செய்வதாகவும் RahulGandhi விமர்சித்துள்ளார்.